இதாண்டா எடிட்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பாட்டோட டான்ஸ் எடுத்து இன்னொரு படத்தில் வர சாங்கு கூட மெர்ஜ் பண்ணி வேற லெவலில் sync பண்ணியிருப்பாங்க. அதுவும் 200% நல்லாவே sync ஆயிருக்கும். அப்படி sync செய்யப்பட்ட ஒரு 5 சாங்ஸை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம் மக்களே. இந்த வீடியோ பார்ட் 2, நீங்க பார்ட் 1 வீடியோ பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே டேக் பண்ணி வைக்கிற மக்களே, கண்டிப்பா பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது இந்த ஒரு சாங் வந்து இப்படி sync பண்ணுவாங்க நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் மக்களே. அடுத்ததான் செகண்டா பார்க்க போறது இந்த ஒரு சாங் எப்படி sync பண்ணி வச்சிருக்காங்க நீங்களே பாருங்க மக்களே. அடுத்ததான் தேர்டா பார்க்க போறது இந்த ஒரு சாமி பாட்டு இந்த ஒரு சாங்குக்கு இப்படி Perfect-ஆ மேட்ச் ஆகணும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மக்களே.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
அடுத்ததான் ஃபோர்த்தா பார்க்க போறது இந்த ஒரு சாங் இந்த டான்ஸுக்கு Perfect-ஆ மேட்ச் ஆயிருக்கும் மக்களே. அடுத்ததான் எந்த ஒரு சாங் இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு பார்ட் 3 வேணுமாங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க மக்களே. அடுத்ததான் ஃபிஃப்த்தா பார்க்க போறது இந்த ஒரு டான்ஸுக்கு வேற லெவல்ல ஒரு பாட்டை போட்டு Perfect-ஆ sync பண்ணிருப்பாங்க மக்களே.
சொத்து சுகம் தாரேன், சவி கொத்து கையில தாரேன், 10:30 மணிக்கு மேல நீ வெத்தலை கத்துக்கு வாடி.